வணக்கம் speak tv நேயர்களே, நான் இருக்கிற இடம் பன்முகங்கள் கொண்ட வேலு நாச்சியார் என்கிற ராணி கணபதி அவர்களின் இல்லத்தில் தான் நாம் இப்போ வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்ப்போம். வணக்கம் மேம்.
வணக்கம். எனது இல்லத்திற்கு வருகை புரிந்த எனது அன்பு தம்பி ஜெயகர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாருங்கள் வாருங்கள், எனது சிறிய வீட்டை வந்து பாருங்கள்.
சிறிய இல்லமாக இருந்தாலும் இனிய இல்லமாக இருக்கிறது. நுழையும் போதே ஒரு நல்ல ஒரு மங்களமாரம்.
மகிழ்ச்சிகரமான ஒரு மங்களகரமான இல்லம். எனது தாயின் தாய், எனது ஒரே மகள், அவளது உழைப்பில் வாங்கி கொடுத்த இல்லம் இது. வாருங்கள் ஜெயகா. இது ஜெயலலிதா அம்மாவிடம் நான் பெஸ்ட் விமன் ஆண்டர்பிரனர் அவார்டு வாங்கிய போது எடுத்த புகைப்படம். இது எனது மகள், 14 வயது, எனக்கு 30 வயது. அவள் சடங்கு சீர் செய்த போது எடுத்தது. எனக்கு இந்த போட்டோ ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் இது வந்து எனக்கு 25 வயது.
ப்ளே.
அடுத்தபடியாக குபேரர் உள்ளார். குபேரர் இது வந்து ஒரு அங்கிள், ஜிஆர்டி அங்கிள் எனக்கு கொடுத்தது. ராமர் பட்டாபிஷேகம். இது வந்து ஜிஆர்டி அங்கிள் கொடுத்த ப்ரெஷியஸ் ஸ்டோன். இது வச்சா ஒரு நல்லதுன்ற ஒரு ஐதீகம். அது அங்கிள் கொடுத்த பிறகு நான் வச்ச பிறகு நல்லா இருக்கு. இது வந்து செப்பல் ஸ்டாண்டு. இது வந்து என் மக எனக்கு 60 ஜோடி செப்பல் வாங்கி கொடுத்துருக்கு. நான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் செப்பல் போடுவேன். அது ஒரு காலம். இப்போது வயதாகி விட்டது, முதுமையை எய்தி விட்டேன். அதனால் வந்து இப்போ நான் ஏதோ ஏனோ என்று இருக்கிறேன். எனது புகைப்படங்கள், எனது 19 அகவை. இது 19 அகவை, இது 30 அகவை.
ம்.
இது 25 வயது, இதுவும் 25 வயது. இது எனது கணவர் கணபதி,
ம்.
நானும் எனது மகளும், எனது ஆருயிர் மகள், என் ஆருயிர் தோழி, அருமை மகள், நானும் என் மகளும். மேலே இருக்கிறது என் மகள். பார்த்தா இதெல்லாம் நான் உங்களுக்கே தெரியும்.
ம்.
சிறிய ஷோகேஸ், மிகச்சிறியது,
நிச்சயமாம்மா. அழகான ஒரு ஷோகேஸாக இருக்குது.
சின்ன ஷோகேஸ்.
நிச்சயமாம்மா.
அடுத்தபடியாக இது எனது அம்மா அப்பா அவர்களின் கோவில்.
ம்.
நான் காலை 3 மணிக்கு எழுந்தவுடன் எனது அப்பா செல்லையா தேவர், எனது அம்மா பார்வதி அம்மாள், எனது மாமியார் லக்ஷ்மி அம்மாள், அவங்க எல்லாருக்கும் வந்து பூ வச்சு ஊதுபத்தி ஏற்றி விளக்கேற்றுவேன் காலையில்.
ம். ம்.
இது வாஸ்து பிரகாரம் வச்சிருக்கிற பூந்தொட்டி. இது எனது படுக்கை அறை. எனது படுக்கை அறை. எனக்கு பொம்மைனா ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. இந்த பொம்மை எல்லாமே எனது மகளின் அன்பளிப்பு. இந்த பொம்மை எல்லாமே. இந்த பீரோ வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த பீரோ. இதில் வந்து நான் மாற்றாம, உடஞ்சாலும் மாற்றாம வச்சிருக்கிறது. இது என் பிள்ளை ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்போ ஓட்டின கார்ட்டூன்ஸ்.
ம்.
என் பிள்ளை 6ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப ஓட்டினது, அது ஞாபகமாக வச்சிருக்கேன். இந்த சால்வை வந்து எங்கள் அப்பா சாகுறதுக்கு முன்னாடி கொடுத்த சால்வு.
கிளாஸ் என்னது? புடவை அறை,
புடவை அறை, உடை அறை.
உடை அறை.
அமெரிக்காவில் கிளாசட் என்றால் தனி ரூமே இருக்கும்.
ம்.
அடுத்தபடியாக அந்த பீரோ நிறையா புடவை இருக்கு.
ஓ.
நான் வந்து ஒரு புடவை பைத்தியம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் மேட்சாக வளையல், பாசிமணிகள் எல்லாம் போட்ட காலம் உண்டு.
ம்.
ஆனால் இன்று தீட்சிதை வாங்கிவிட்டதால் நான் எதுவுமே அணிய விரும்பவில்லை.
ம். சொல்லுங்கள்.
இதுவும் நானே கையில் பண்ணது.
ம்.
அடுத்தபடியாக எனது அண்ணன் விஜயகுமார் மக கல்யாணத்துக்கு குந்தன் ஒர்க் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக.
ஓ. இதுவும் நீங்களே பண்ணதா?
ஆமாம், நானும் பண்ணது. நிறையா பண்ணியிருக்கிறேன், நிறையா பண்ணியிருக்கிறேன். இது நானே டிசைன் பண்ணது.
ம்.
நான் மிகவும் மதிக்கக்கூடிய சேலை எனது திருமண சேலை. 38 வருடமாக வைத்திருக்கிறேன். எனது மாமனார் சிவலிங்கம் சில்க்ஸில் வந்து எந்த சேலை அதிகமான விலைன்னு கேட்டு வாங்கி கொடுத்த சேலை இது. எனது ஆமாம், 40 வருடங்களாக இருக்கிறது.
40 வருடங்களாக இருக்குது.
இது எனது நிச்சயதார்த்த சேலை.
ஓகேங்க. இன்னும் புதுமையாக தான் இருக்குது. புது சேலை மாதிரி தான் தெரியுது.
இந்த ப்ளவுஸும் நானே ஒர்க் பண்ணது.
ம். ஓகேங்க. ஓகேங்க.
இது எனக்கு ராஜஸ்தான்லேருந்து பிரேம்குமார் அண்ணா எனக்கு எப்பயுமே ப்ளவுசஸ் வாங்கி அனுப்புவாங்க. பிரேம்குமார் ராஜ்புட், ராஜஸ்தான்லேருந்து பிரேம்குமார் அண்ணா. அவர் இப்போ சமீபமாக வாங்கி வாங்கி அனுப்புகிறாரு. ஆனால் எனக்கு தைப்பதற்கு மனதில்லை. ஏனென்றால் இது எனது அருமை மகளுக்கு கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறேன். ஒரு தாயுள்ளம் எதுவுமே வந்து மகளுக்கு தான் கொடுக்கும். அதுதான் தாய்மை. எனக்கு கைப்பையும் செய்ய தெரியும். இந்த கைப்பை நான் செய்தது.
ஓ, அருமை. ம், சரிங்க. சொல்லுங்க.
எனது சின்ன நூலகம். எனக்கு வந்து புக்ஸு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து காதல் புத்தகங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து படிப்பேன். காதல்னால் வந்து காம புத்தகம் கிடையாது, காதல் புத்தகம். சாண்டில்யனோட கடல் புறா, நிறையா புத்தகங்கள் படிப்பேன். என்சைக்ளோபீடியா, டிக்ஷனரி, சமையல் புத்தகங்கள், பகவத்கீதை, அது மாதிரி அவர் மோடிஜி பிரதர் பிரகலாத் மோடிஜி அவர்கள் அளித்த புத்தகங்கள் அனைத்தும் இதில் உள்ளன. அரசியலுக்காக நான் டிசைன் பண்ண ப்ளவுஸு ஃபுல்லாக கவராக இருக்கும், இடுப்பே தெரியாது.
ம்.
மேலே வந்து சின்ன காலர். இது வந்து பொன்னாரண்ணா சின்ன காலர் வச்சு போடுவார்.
ம்.
அதனால அவர் பாணியில் நான் சின்ன காலர் வச்சுருக்கேன். நானும் வந்து அரை முதுகு தெரிய ப்ளவுஸ் போட்டவ தான், டாட்டூஸ் முதுகில் குத்துனவ தான். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதியானதுனால நான் வந்து ஒரு சாமியோட சாமி ஆயிட்டேன்.
தொழிலில் உங்களுடைய பங்களிப்புனா என்ன? அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு வந்து தொழில்னா வந்து நான் காலேஜ் படிக்கிறப்ப இருந்தே தொழில் பண்ணிட்டு இருந்தேன். எப்படின்னா வந்து சேலைகள் தவணை முறையில் வாங்கி அங்கே வந்து விடுதியில் தங்கியிருக்கும் பிள்ளைகளுக்கு கொண்டு விற்று 100 ரூபா சேலை வாங்கினேன்னா 150 ரூபாய்க்கு விற்பேன், 200 ரூபாய்க்கு வாங்கினேன்னா 300 ரூபாய்க்கு விற்று அப்படியே கொஞ்சம் காசு சம்பாதிச்சேன். அதுதான் நான் என்ன தொழிலை தொடங்கினது. எனக்கு எப்பயுமே வந்து தொழில் மேலே ஒரு ஆர்வம் உண்டு. அது மாதிரி இது ரீல் பேப்பர் வாங்கி ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு விற்பேன், மிட்டாய் வாங்கி விற்பேன். அப்படிதான் அது காலேஜ். அதுக்கப்புறம் வந்து தொழில் என்று ஆரம்பித்தது வந்து விக்னேஸ்வரா ஷேர் புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கணபதி என்னோட கணவர் அவர் ஆரம்பித்ததுக்கு நான் டெய்லி போவேன். விக்னேஸ்வரா ஷேர் புரோக்கர்ஸ். 1997 இந்த சென்னைக்கு வந்தேன். நான் மதுரையில் இருந்திருந்தால் எனது அருமை அப்பாவின் மகளாகவே இருந்திருப்பேன். இந்த பாலா போன சென்னைக்கு வந்து தான் என்னோட வாழ்க்கையே வந்து திருப்பி போட்டுருச்சு. 1997 சென்னைக்கு வந்தவுடனே சுசீலா அம்மான்னு ஒருத்தவங்க சந்திரசேகர் ஐஜி வீட்டுக்கிட்ட இருந்தாங்க. அந்த ஆண்டி சொன்னாங்க, மாப்பா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு. அப்பா நான் ரொம்ப அழகா இருப்பேன், ரொம்ப ரொம்ப அழகா இருப்பேன். வந்து போய் பிஸ்னஸ் பண்ணலான்னா என் பிள்ளை 7th படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி, எனது கணவரும் வந்து பேங்க்ல வந்து மேனேஜர் கூட கிடையாது, கிளர்க்கு தான், பேங்க் கிளர்க்கு. அதனால வந்து எங்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மி தான். எங்க மாமனாரை சார்ந்து வாழ்ந்ததுனால அவர் என்னடானா, எங்க அன்னைங்க வந்து அந்த காலத்துல எங்க அன்னைங்க வந்து ஒரு சாதாரண குடும்பமா தான் இருந்தாங்க. ஆனா கணபதி குடும்பம் வந்து 1985 அவங்க அப்பா வந்து எனது கணவர் கணபதியின் படுக்கை அறை. இது எங்க டைனிங் டேபிள். இது எனது வீட்டு டைனிங் டேபிள். இங்க எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். அது எங்க கணவர் தான் சாப்பிடுவாரு. எல்லாமே அமெரிக்கால இருந்து வந்தது ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர்ந்த பழங்கள்,
சரி,
பாதாம், பிஸ்தா, வால்நட், முந்திரி பருப்பு, பம்கின் சீடு, பியானட் எல்லாமே இருக்குது. Crockery item.
Okay.
இந்த புகைப்படம் எனக்கு மிகவும் பிடித்தது. என் ஆசான், எனது இறைவன் சந்திரசேகர் அவர்களின் மகள் சரையும் நானும் இந்த புகைப்படம். எனது மாமியாரும் எனது மகளும்.
ம், காட்டுங்க. ம்
இது எனது வீட்டு சமையலறை, சின்ன கிச்சன் தான். லக்ஷ்மி வச்சிருப்பேன், அன்னலக்ஷ்மி.
ம்
இது அன்னலக்ஷ்மி.
ம்
இந்த அடுப்பு வாங்கி 6 வருடங்கள் ஆகின்ற சௌபாக்கியா அங்கிள், வரதராஜன் அங்கிள் வந்து எனக்கு பிறந்த நாளைக்கு கிஃப்டாக கொடுத்தது இந்த அடுப்பு. வரதராஜன் அங்கிள், சௌபாக்கியா ஓனர்.
ம் ஓ,
அதுபோல் எங்கள் வீட்டில் எல்லாமே சௌபாக்கியா தான். கிரைண்டர், மிக்சி எல்லாமே. இதெல்லாம் வந்து குடும்ப நண்பர்களா எனக்கு வரதராஜன் அங்கிள் வந்து ஒரு காட் ஃபாதர்.
குடும்ப நண்பர்களா? சௌபாக்கியம். அதனால தான் சௌபாக்கியமாக இருக்கீங்க.
அதுதான் சௌபாக்கியமாக இருக்கும். எஸ், அந்த பாலு பையனும் ஆண்டி ஆண்டின்னு உயிரை விடுவான்.
ஆ.
இதெல்லாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது.
ம். ஸோ பழமை மாறாமல் எல்லாமே வந்து எல்லா பொருட்களையும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே எங்கள் அம்மாவோட ஆவி அதில் இருக்கு. அடுத்து ஆவி
அம்மாவின் ஆவியா? அம்மாவின் ஆவினா இவங்களோட ஆவியா எப்படி?
ஜெயலலிதா அம்மா ஆவி, எனது உயிர் தோழி, சொல்லப்போனால் உயிர் தோழி.
அவங்களோட ஆவியா? அப்படியா? ம்.
என்னை முதன் முதலாக அதிமுகவில் சேர சொன்னது அந்த அம்மா தான்.
ம்.
அந்த இவர் திமுக எம்எல்ஏ அவர் தான் வந்து எனக்கு ஒரு குருவாக இருந்தார். ஆனால் எங்கள் ரெண்டாவது அண்ணன் தான் வேணான்னு சொல்லிட்டார், ராஜேந்திரன் ஐஏஎஸ். இல்லைன்னா இன்னைக்கு அதிமுகவில் சேர்ந்துதான் இன்றைக்கு நான் மந்திரியாக இருப்பேன்.
நிச்சயமாக.
T Nagar MLA Kalairajan, VP Kalairajan, அவர் தான் வந்து என்னை கட்சிக்கு கூப்பிட்டாரு.
ம். ம். ஸோ இல்லைன்னா வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்திருப்பீங்க இப்போ.
நாடாளுமன்றம் நான் அண்ணா போஸ்டில் வந்திருப்பேன்.
என்ன பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்கு, இன்டீரியர்.
இதை வந்து நான் தான் செஞ்சது. நான் வந்து இன்டீரியர் டெக்கரேட்டர்.
அப்படிங்களா?
எனக்கு வந்து நிறையா கலை தெரியும். நான் வந்து ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர், ஃப்ளார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய பெண்மணி.
ம்.
அது மாதிரி மாதிரி நடத்த நினைச்சாரு.
ஸோ இந்த மாதிரி அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த அதாவது இளம் வயதிலே வந்து 17 வயதிலே நீங்கள் திருமணம் ஆனதுனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
பாதிக்கப்பட்டு
ஆனால் அந்த காலத்தில் 17 வயதில் தானே திருமணங்கள், அந்த பாரதியார் வாழ்ந்த காலத்தில் அப்படி தான் நடந்தது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு துராசிக் கேன்சர். எங்கள் அம்மா என் கல்யாணத்தை பார்க்கணும்னு சொன்னதுனால பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ.
லேடி டோப் பெருமாட்டி கலைக்கல்லூரியில் BA.
ம். ஸோ ஆக்சிடென்டலாக இந்த மாதிரி ஒரு கல்யாணம் வந்து நடந்திருக்கு.
My marriage is not a incident, that is accident.
ம். ஆக்சிடென்டாக நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி எழுச்சா வந்தீங்க?
அதனால வந்து
இந்த மாதிரி தொழில் எப்படி வந்தீங்க?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்.
வந்து படிப்படியாக கூற விரும்புகிறேன்.
ம்.
எனது அருமை மகளுக்கு வந்து 4 வயது வரை தாய்ப்பால் ஊட்டினேன் நான்.
ம்.
அதனால கேத்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதுதான் என்னோட வாழ்க்கையில முதல் வெற்றிப்படி. கேத்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னா முகவதி கணபதி முகவூர் கணபதி காரையாளர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட், சேதுராமன் டிஎஸ்பி எங்களது சமூகத்தை சேர்ந்தவர், முக்குலத்தோர். அவரது மகள் பொன்னிதேவி. அவங்க ஸ்கூல் ஆரம்பிச்ச என் பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். அந்த ஸ்கூலுக்கே ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்.
ம்.
நான் வந்து டீச்சர். நான் மாண்டிசேரி டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருக்கேன்.
ம்.
அதனால டீச்சரா வேலைக்கு சேர்ந்தேன். எதனாலனா என் பிள்ளைக்கு பால் கொடுக்கணுன்றதுனால. அதுக்கு 4 வயசு வரைக்கும் ஒத்த பிள்ளைனால கொடுத்தேன். அப்படியே வந்து கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்து எஸ்பிஓயை வந்து பசுமலை தாஜில போட்டேன். பசுமலையில நாகமலை புதுக்கோட்டையில இருக்க SBOI, state bank officers association, அதில் போய் போட்டு 7th standard படிக்கிறப்ப இந்த ஊருக்கு வந்தோம்.
ம்.
இந்த ஊருக்கு வந்த பிறகுதான் என் வாழ்க்கை வந்து பெரட்டி போட்டுருச்சு. என் வாழ்க்கையவே பெரட்டி போட்டுருச்சு இந்த சென்னை.
எதனால் அந்த மாதிரி மாறிச்சு?
நான் சொல்கிறேன், வந்து இந்த ஊருக்கு வந்த பிறகு முதன் முதலாக முகப்பேர்ல தான் இருந்தோம். முகப்பேர்ல வந்து 2000 ரூபாய் வாடகை, 2000 ரூபாய் வாடகை.
அப்போ எங்கள் அன்னைங்களாம் இங்கே அனுப்புறப்ப எங்கள் பெரிய அண்ணைய சொல்லுச்சு, நீ மதுரைக்கா மெட்ராஸ்க்கா போற, எதுக்கு போற, மதுரையில இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா வீடும் எங்கள் வீடும் அடுத்தடுத்த தெரு. எனது கணவரின் அப்பா வீடு, எனது கணவருக்காக எனது கணவரின் அப்பா கட்டி கொடுத்த வீடு, அங்கதான் இருந்தேன் நான். எங்க அப்பா டெய்லி பையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவாரு, ஜீனி வாங்கிட்டு வருவார். எங்க அப்பா தான் எல்லாமே எனக்கு, எங்க அப்பா தான் உலகம்.
ஸோ அடுத்து வந்து உங்களுடைய தொழில் எப்படி முன்னேறினீங்க?
அடுத்து எனக்கு வந்து ஒரு ஃபயர், எனக்குள்ள ஒரு ஃபயர் வந்து நம்மளும் முன்னேறணும் வாழ்க்கையில, ஏன் நம்ம முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். அப்பதான் அந்த சுசிலா அம்மா வந்து அம்மையார் வந்து பெட்ஷீட் பிஸ்னஸ் பண்ணலாம் நாங்க. அப்ப நான் போனா எனக்கு பஸ்ல எல்லாம் போக தெரியாது. ஏன்னா எங்க அப்பா வீட்டுல இருக்கப்ப நான் 11C Narayanapuram பஸ்ல போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனது மாமனார் வீட்டுக்கு போன பிறகு அவங்க வசதியா இருந்ததுனால 1980 அந்த car number Ambassador blue car, driver கூட என்னை பார்த்துருவான்னு ஸ்கிரீன் போட்டு அனுப்புவார் எங்க மாமா. அப்படிதான் காலேஜ் போனேன். ஆனா என் பிள்ளை உடனே கன்சீவ் ஆனதுனால டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். பிஏ தேர்ட் இயர் அப்ப டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். நான் வந்து பிராக்கெட் பிஏ தான், நான் ஒன்றும் பெருமைப்பட விரும்பல. வந்து நான் ஒரு
சார் பள்ளி இது கல்லூரி கல்வி வந்து நிறுத்திடுறீங்க. அதுக்கப்புறம் எப்படி வேறு என்ன பண்ண வந்தீங்க? தொழில் என்ன பண்ணீங்க?
வந்து தொழிலே பண்ணல. மதுரையில இருந்த வரைக்கும் அதான் சொன்னேனே, Vigneshwara share broker, Siva wines அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
so இதெல்லாம் பண்ணுங்க.
சேலை வாங்கி விற்பேன். சேலை அழகிரி அவங்க அக்கா, அந்த அக்கா காந்தி அக்காட்ட சேலை வாங்கி வித்திருக்கேன்.
சேலையெல்லாம் விற்றீங்க. ம்.
அழகிரி சார் இருக்காங்கல்ல, மூக்க அழகிரி கருணாநிதி ஐயா அவர்களின் மூத்த மகன்.
மூக்க அழகிரி சரிங்க.
அந்த அக்கா காந்தி அக்கா வந்து காந்தி சில்க்ஸ்ன்னு வச்சிருந்தாங்க.
ம்.
அதுல வாங்கி சேலை வாங்கி டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் விற்பேன், ஸ்கூல் ஸ்கூலா போய். அப்படித்தான் அதுல ஒரு வருமானம் எனக்கு வரும்.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. அடுத்து என்ன மாதிரி உயர்ந்தீங்க?
எப்படி என்னன்னா அதான் சொல்கிறேன், பெட்ஷீட் பிஸ்னஸ் பண்றப்ப அந்த ஆண்டிக்கு வந்து என்னை பஸ்ல கூப்பிட்டோடனே அவங்களோட போகலாம். அடுத்து சவிதா அக்காவோட போனேன், அவங்களும் சரியா வரல. அடுத்து நானா தனியா யூனிமேட் யூனிக் மெட்டீரியல் அப்படின்னு ஜேக்கப்னு எங்க 33 வருஷம் ஃப்ரெண்டு, எங்க வீட்டுக்கு அவர் ஒரு வழிகாட்டி, ஒரு நல்ல பையன், நல்ல பையன் சொல்ல முடியாது, என்னை விட மூத்தவர், ஒரு நல்ல நண்பர், எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் காமன் ஃப்ரெண்டு. அந்த பையன் தான் யூனிமேட்ன்ற பேரை கொடுத்துச்சு, யூனிக் மெட்டீரியல். அப்பதான் வந்து நான் டெக்ஸ்டைல் இன்ஜினியர் மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து இந்த பெட்ஷீட் பிஸ்னஸ்ல என்னென்ன இருக்குன்னு. Bedsheet single bedsheet size 60 by 90, twin bed queen size 90 by 90, 90 by 120. அப்போ வந்து இங்கேருந்து பல்லடத்துக்கு போவேன். பல்லடத்துல தான் வந்து சுல்ஜர் ரூம் இருக்கு. அங்க வந்து கிரே எடுப்போம். கிரே 20s 30s 40s 60s அதோட ரீட் பிக்கெல்லாம் தெரியும் எனக்கு. இப்போ ஒரு சேலையை கொடுத்தா இதுல எத்தனை நூல் இருக்குன்னு அந்த அளவுக்கு நான் கத்துக்கிட்டேன், நானா கத்துக்கிட்டேன், எப்படியே தான் நானா கத்துக்கிட்டேன்.
ஸோ நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ம்.
அதுக்கப்புறம் அங்கிருந்து போய் பல்லடத்துல போய் மெட்டீரியல் எடுத்து ஈரோடுல சுவாதி ப்ராசஸிங் அங்க கொடுத்து, இங்க வந்து வண்ணாரப்பேட்டையில 10 விதவை பெண்களுக்கு இது கொடுத்தேன். மிஷின் வாங்கி கொடுத்து அவங்க தச்சு தருவாங்க. Pillow cover, bedsheet, pool towel, bath towel, bath mat, bath robe அப்படிலாம் பண்ணோம். அந்த பில்லோ கவர் வந்து 2 சைஸ் இருக்கு, பேக் டைப் அண்ட் ஜிக்ஜாக். ஜிக்ஜாக்ல நானே போட்டுருவேன். அது மாதிரி எங்க கணவர் உங்களை வச்சிருக்காரு, அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன். அவரும் வந்து எல்லா இடத்துலயும் இதெல்லாம் கொண்டு போய் டெலிவரி எல்லாம் கொடுப்பாரு. முதல்ல நான் இதுக்கு போனப்போ ஒரு மாருதி வேன், கேஸ் வச்ச வேன்ல தான் வாங்கினேன். அப்போ எனக்கு அந்த பின்னாடி உட்காந்து போறப்ப அப்படி அப்படி தக்க தக்க தக்கன்னு எரியும். ஆனா எனக்கு வந்து இந்த பிசினஸ்க்கு வந்து ஒரு இன்று உயர் அதிகாரி, ஒரு போலீஸ் அதிகாரி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா காசு பணம் அவங்க கொடுக்கல, அவங்ககிட்ட நான் 5 பைசா வாங்கலாம். அவர் வந்து நான் பிசினஸ்க்கு போனப்ப எங்கெங்க போனோமோ அந்த இவர் ரெசிடென்சில இருந்த ஒரு மேனேஜரை அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் சென்னை ஃபோர்டஸ்ல வந்து COS, controller of stores mister Suresh, அவர்கிட்டே சில இதுக்கு டெண்டருக்கு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவர் வந்து எங்க வீட்டுக்கு ஒரு கடவுள் மாதிரி. எனக்காக அவரோட தம்பி CK மாமான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட தம்பி அவர் வந்து எனக்கு ஒரு கார்டியன் மாதிரி பின்னாடியே வருவாரு நான் எங்க போனா. அது மாதிரி வந்து அவங்க வந்து எங்க தேவை இல்லாட்டினாலும் அவங்க வந்து
இப்படி பின்பலமாக இருந்து உங்களை வந்து உதவி பண்ணியிருக்காங்க உங்களோட தொழிலுக்கு. ஸோ அடுத்து வேற என்ன பண்ணீங்க? இந்த
அடுத்தபடியாக இது பண்ணிட்டு இருக்கப்பே unique hospitality service private limited house keeping.
ம் ம்
ஒரு இடத்த கொடுத்தீங்கன்னா அதை எப்படி துடைக்கிறது வைக்கிறது அப்படின்னு பண்ணினேன். முதல்ல வந்து நான் வந்து அது வேலையை ஆரம்பிச்சது காஸ்மாபாலிட்டன் கிளப். அப்போ வந்து காந்தி அங்கிளும் கஜபதி அங்கிளும் தான். காந்தி அங்கிள் வந்து பிரசிடென்டா இருந்தாங்க, கஜபதி அங்கிள் வந்து செக்ரட்டரியா இருந்தாங்க.
மவுண்ட் ரோடில் இருக்கிற அந்த சரி.
மவுண்ட் ரோட இருக்க காஸ்மாபாலிட்டன். அப்போ வந்து முதல் நாள் வந்து நான் எடுத்தவொடனே அவங்க பெர்மனன்ட் லேபர்லாம் வந்து இது ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அந்த பெர்மனன்ட் லேபரையும் என்னோட இதுக்கு எடுத்துக்கிட்டேன் யூனிக் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ்ல. அப்பயே முதல் நாளே என்கிட்ட 90 பேர் வேலைக்கு வந்தாங்க. 90 பேர். நான் வந்து இன்னைக்கு நிதி மந்திரியா இருக்க தங்கம் தென்னரசு எனது மச்சான், அவரே சொல்வாரு வந்து அண்ணி நீங்க ஒரு குவாசி கவர்மெண்ட்டை ரன் பண்றீங்கன்னா அப்படி அதுக்கு ஏன்னா வந்து லேபர்ஸ்க்கு வந்து சைக்கிள் வாங்குறதுக்கு இது லோன் கொடுப்போம். அடுத்தபடியாக அவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்பு செலவு. எந்த லேபர் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் நான் போய் அட்டன் பண்ணுவேன். அது மாதிரி அவங்க வீட்டுல வந்து அவங்க வளைகாப்பு வச்சாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோதிரம் போடுவேன். அப்படி நல்லா அது நான் நிறைய செஞ்சிருக்கேன். ஏன்னா வந்து இன்னைக்கு சொல்லுவாங்க வளர்ந்தவங்கெல்லாம் எங்களால் தான், நாங்க தானே. நான் இன்னைக்கு கூறுறேன், ஒரு லேபரால தான் ஒரு தொழிலாளியால தான் ஒரு முதலாளி உருவாகுறான். அவங்க செய்யற வேலையில தான் நம்ம காசாக்குறோம். அதனால என்னோட பலம் வந்து என்னைய முதுகு தண்டுவடம் வந்து முதுகு தண்டுவடமே என்னோட லேபர்ஸ், என்னோட தொழிலாளர்கள் தான். இன்னைக்கு என் வீடு இவ்வளவு அழகா இருக்குன்னா என் வீட்டுல இருக்க இந்த வேலைக்கார பொண்ணு தான்.
அந்த பொண்ணு பேரு கூட என் மாமியார் பேரு லக்ஷ்மி. அந்த பொண்ணாலதான் என் வீடு இவ்வளவு சுத்தமா இருக்கு. என்னால இதெல்லாம் செய்ய முடியாது. அந்த பொண்ணு தான் எல்லா வேலையும் சலிக்காம செய்யுது. நல்ல பிள்ளை. என்கிட்ட ஒரு 30 வேலைக்காரி வேலைக்கு பார்த்துருக்கா. ஆனா இந்த பிள்ளை ரொம்ப பொறுமையான பிள்ளை. அது மாதிரி வந்து மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் மாதிரி ஒரு வேலையால், நல்ல வேலையால் அமைவதெல்லாம் வந்து இறைவன் நம்மளுக்கு கொடுக்கிற வரம். அடுத்தபடியாக யூனிக் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே யூனிக் வாட்டர் சப்ளை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி tank, that means water supply, தண்ணி டேங்க் மூலமா அனுப்புறாங்கல்ல ஹோட்டல்ஸ்க்குலாம், அந்த இது பண்ணேன். அப்போ வந்து இந்த ஈரோடை சேர்ந்த சின்ன சொல்ல வரல, சின்னசாமின்னு நினைக்கிறேன், அவரோட பையங்க 2 பேரும் தான், நந்தா தர்மா, அவங்க தான் வந்து அந்த தண்ணி லாரி வச்சிருந்தாங்க. அதனால அவங்கள வச்சு தண்ணி சப்ளை பண்ணேன்னா அவங்களுக்கு லோடுக்கு வந்து 500 ரூபா, நான் 550 ரூபாய்க்கு கொடுப்பேன். எனக்கு வந்து 50 ரூபா. அதுலேயே ஒரு நாளைக்கு வந்து 10 லோடு போச்சுன்னா எவ்வளோ வச்சுன்னு பாருங்க, 500 ரூபா. அப்படி அது வந்து எங்கள் வீட்டு வேலைக்கார பிள்ளைய ஆர்டர்லாம் எடுத்துரும். சித்ரானி என்கிட்ட 6 வருஷம் வேலைக்கு இருந்தா. நான் தான் அவளை ஒரு இன்ஜினியர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், 30 பவுன் நகை போட்டு. சித்ரான்றவ இப்போ அண்ணா நகர்ல இருக்கா. என்கிட்ட 6 வருஷம் என் வேலைக்கு இருந்தா. எங்கள் வீட்டில் ஒரே பிள்ளை, 6 வருஷம் 300 ரூபா தான் சம்பளம் கொடுத்தேன். நான் முத முதல்ல கேடி ஸ்கூல்ல வாங்கின சம்பளம் 300 ரூபா தான், வெறும் 300 ரூபா. அடுத்தபடியாக யூனிக் ட்ரேடிங் அப்படின்னு பண்ணேன். அதில் என்ன பண்ணேன்னா, இந்த அரிசி இருக்கு தெரியுங்களா, அரிசி, அந்த அரிசியை வந்து கள்ளக்குறிச்சியில விக்கிரவாண்டியில போய் நானே என் மூட்டையை வாங்கிட்டு வந்து பெட்டாலியன்லாம் நிறைய அரிசி வாங்குவாங்க. ஒரு மூடைக்கு 100 ரூபா 200 ரூபா வச்சு கொடுப்பேன். அடுத்து வந்து இது யூனிக் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ்ல லேபர்ஸ் வந்துட்டாங்க. யூனிக் ஹவுஸ் கீப்பிங் மெட்டீரியல்ஸ் அப்போலோக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுவேன். 5 லட்ச ரூபா ஒரு மாசத்துக்கு சப்ளை பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு 2.75 லட்ச ரூபா கிடைக்கும். அது மாதிரி ஆக்சிஸ் டெக்னாலஜி இதெல்லாம் போய் இங்கே போய் வாங்குவேன். நம்ம பாரிஸ்ல சில மெட்டீரியல்ஸ்லாம் பெங்களூர்ல இருந்து டிஷ்யூ பேப்பர், டாய்லெட் ரோல்லாம் பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வருவேன். நான் ஒரே ஆளா வந்து எல்லாமே நான் நினைச்சு திமிரா இருந்ததுனால தான் இன்னைக்கு என் கம்பெனி வளரல. எப்பயுமே டீம் ஒர்க் தான் சரியா வரும். நான் ஒரு ஆளே போய் டெலிவரி கொடுப்பேன், நானே எல்லாமே பண்ணுவேன். அதனாலதான் வளரல. அதை விட ஊடால எனக்கு வந்து இந்த மூளையில கட்டி வந்ததுனால வளரல. இன்னைக்கு நான் வந்து சொல்ல வரும்போது எல்லா பெண்களுக்கும் தொழில் வந்து எப்படினாலும் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அது ஒரு காசாக்கலாம். வீட்டுல ஊறுகாய் போட்டு விற்கலாம், வந்து இது போடலாம். நான் வந்து அதை விட வந்து சமையல் கலை வல்லுநர் கூட சொல்ல முடியாது. நான் சமையலே வந்து எக்ஸ்பர்ட். எனக்கு வந்து 60 வகை சிக்கன் செய்ய தெரியும். கறி குழம்புலாம் 100 வகை கறி, 100 வகை கறி, அது என்னது மட்டன் ரோல்ஸ் எல்லாமே செய்வேன், தந்தூரி செய்வேன். அது மாதிரி நான்வெஜ் விட்டுட்டு வெஜிடேரியன் எல்லாமே செய்வேன். ஊறுகாய் போடுவேன். ஊறுகாய்லாம் 16 வகை ஊறுகாய் போடுவேன். இன்னைக்கும் இவ்வளவு பிஸிலையும் 4 மணிக்கு எந்திரிச்சு நான் தான் சமைப்பேன். வேலைக்காரவங்களை சமைக்க சொல்றதில்ல. இப்போ வந்திருக்க பொண்ணு நல்லா சமைக்கிறதுனால தான் சில இது சொல்றேன். வந்து அது மாதிரி இட்லி வகைகள், குஷ்பு இட்லி, அதுக்கப்புறம் வந்து மினி இட்லி, பொடி இட்லி, மல்லிகை இட்லி, வெந்தய இட்லி, செனை இட்லி. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க செனை இட்லி. எங்கள் அப்பா வீட்டில் நான் வந்து சமையலோ வேலையே செய்ய மாட்டேன். அழகுன்ற மமதையில இருந்த அதான் ஆண்டவன் எனக்கு அடி கொடுத்துட்டான். எங்கள் அம்மா என்னை செய்ய விடாது, அஞ்சாவது பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்படி அப்படி பண்ணி அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். தையல் நல்லா தைப்பேன். அது மாதிரி எல்லா பெண்களும் தையல் தைக்கலாம். யாருக்காவது தொழில் உதவி வேணும்னா சொல்லுங்க. நான் வந்து மியாசமி அதில் சொல்லி உங்களுக்கு தொழில் உதவி செய்கிறேன். என்னோட ஃபோன் நம்பரை ஜெயகர்கிட்ட வாங்கிக்கோங்க. எனக்கு வாய்ப்பளித்த ஜெயகர் அவர்களுக்கும் ஸ்பீக் டிவிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.